வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். வணக்கம். அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை சேவா அறக்கட்டளை நிறுவனர் கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்களை வணக்கங்களை கூறிக்கொண்டு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் நிகழும் விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி 1/1/2026 வியாழக்கிழமை அன்று திரையோதசி நன்னாளில் ரிஷப ராசியில் கன்னிகா லக்னத்திலும் சுபம் யோகம் வளர்பிறை துவாதசி திதி பாலவ கரணத்தில் கார்த்திகை 4ஆம் பாதத்தில் பிறக்கின்றது. இந்த வருடம் கன்னிகா லக்னத்தில் பிறப்பதாலும் 2இல் மாந்தி, 3இல் கிரகங்கள் இல்லை, 4ஆம் பாவகத்தில் புதன் பகவான், சுக்கிரன், செவ்வாய் பகவான், 5ஆம் பாவகத்தில் எந்த கிரகங்களும் இல்லை, 6ஆம் பாவகத்தில் ராகு பகவானும், 7ஆம் பாவகத்தில் சனி பகவானும், 8ஆம் பாவகத்தில் எந்த கிரகங்களும் இல்லை, 9ஆம் பாவகத்தில் சந்திர பகவானும், 10இல் குரு பகவானும் வக்ரமாக உள்ளார். 11ஆம் பாவகத்தில் எந்த கிரகங்களும் இல்லை, 12இல் கேது பகவான் அமர்ந்துள்ளார். இந்த வருடம் நந்தியம்பெருமானுக்கு உகந்த பிரதோஷ நாளிலும் ஆங்கில புத்தாண்டு பிறக்கின்றது. சந்திரன் உச்சம் பெற்று குரு புதன் ஆதித்ய யோகத்தோடு குருமங்கள யோகத்தோடும் புத சுக்கிர யோகத்தோடும் ராஜ கிரகங்களான சூரியனுக்குரிய எண் ஆதிக்கமாக ஒன்றில் புத்தாண்டு பிறக்கின்றது. ஜோதிட சாஸ்திரத்தில் பிதுர்காரகனான ஆத்மகாரகன் என அழைக்கப்படும் ராஜா கிரகமாக கருதப்படும் சூரியன் அவரை குரு பார்க்கும் விதத்திலும் இந்த ஆண்டு பிறப்பதால் பொன் கொளிக்கும் ஆண்டாக அமையும். சனி பகவான் கும்பராசியில் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதால் ஆன்மீகத்தில் மக்களுக்கு ஈடுபாடு ஏற்படும். வாக்கிய கணித ரீதியாக மார்ச் 6ஆம் தேதி மீனராசிக்கு சனி பகவான் செல்கிறார். இந்த ஆண்டில் குரு பெயர்ச்சி நிகழவிருக்கிறது. கடகராசி சிம்மத்திலும் குரு சஞ்சரிக்கப் போவதால் அதன் பார்வை பதியும் ராசிகள் எல்லாம் புனிதமடைகிறது. ஆண்டின் தொடக்கத்தில் துலாம், தனுசு, கும்பம் ஆகிய ராசிகளை குரு பார்க்கிறார். கடகத்தில் குரு உச்சம் பெறும் பொழுதும் விருச்சகம், மகரம், மீனம் ஆகிய ராசிகளை பார்க்கிறார். சிம்மம் குருவாக வரும்பொழுது மேசம், தனுசு, கும்பம் ஆகிய ராசிகளை பார்க்கிறார். எனவே அந்தந்த காலங்களில் அந்தந்த ராசிகளுக்கெல்லாம் பொன் பொருள் குவியும்.
அனைத்து விதமான நன்மைகளும் வந்து சேரும். நவம்பர் 13ஆம் தேதி ராகு கேதுகள் பெயர்ச்சி அடைகின்றன. இந்த ஆண்டு நடைபெற உள்ள சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் 3 காலங்களிலும் சிறப்பு ஸ்தலங்களுக்கு சுய ஜாதக அடிப்படையில் நாம் யோக பலன் பெற்ற நாளில் சென்று வழிபாடு செய்வது சிறந்த பலனை தரும். சூரிய ஆதிக்கத்தில் ஆண்டு முழு கூட்டுத்தொகை 10, 19, 26 தேதிகளில் பிறந்தவர்களுக்கும் கார்த்திகை உத்திரம் உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கும் மிகச்சிறந்த நன்மை பெறும். மேசம், ரிஷபம், சிம்மம், விருச்சகம் ஆகிய ராசிக்காரர்களுக்கும் கார்த்திகை ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் வெற்றியான ஆண்டாக அமையும். இந்த வருடம் சிறந்த ஆண்டாக அமையும். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் 2026ஆம் ஆண்டு மிகச்சிறந்த ஆண்டாக அமையப் போகிறது. அனைவரின் வளர்ச்சிக்கும் வழிபாட்டுக்கும் கை கொடுக்கும் சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். புத்தாண்டு தொடக்கத்திலேயே சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். அஷ்டமத்து சனியாக இருந்து அதற்கு பயப்பட தேவையில்லை. உங்கள் ராசிக்கு அவர் 6ஆம் இடத்திற்கு அதிபதியானவர் சனி. அஷ்டமத்து சனி சஞ்சரிக்கும் பொழுது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப நல்ல பலன்களை அள்ளி வழங்குவதாயினும் தொடர்ந்து சனி பகவானின் கவசம் பாடி நன்மைகளை செய்யலாம். எதற்கும் அஞ்சாத சிம்மராசி அன்பர்களே, சிம்ம ராசியில் மகம் 1 2 3 4 பாதங்களும், பூரம் 1 2 3 4 பாதங்களும், உத்திரம் 1ஆம் பாதத்துக்கு சொந்தக்காரரான நீங்கள் எதற்கும் அஞ்சாதவர்கள். இதில் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிக சிறந்த இந்த வருடம் கேது பகவான் அமர்ந்து சஞ்சரிப்பதால் சன்னியாசிகளை சந்திக்கக்கூடிய யோகமும் கோவில் யாத்திரைகள் ஸ்தலங்கள் செல்லக்கூடிய பாக்கியங்களும் உண்டாகும். பூர நட்சத்திரக்காரர்கள் கலைத்துறை மற்றும் கடன் கட்டுதல், வீட்டிற்கு ஆடம்பர பொருட்கள் வாங்குதல் போன்ற மிகச்சிறந்த பலன்களை தருவார். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்கம், அரசாங்க வேலை, அரசு வழி ஆதாயம், அரசியல் அமைப்பு, பஞ்சாயத்து தலைவர் மற்றும் எம்எல்ஏ, எம்பி போன்று மிகப்பெரிய பதவிகளுக்கு பொறுப்பு வகிப்பதாக இருந்தாலும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வருடம் வருடப்பெயர்ச்சியாக ராகு கேது, குரு பகவான், சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார்கள். அவர்களில் குரு பகவான், சனி பகவான் முதலில் 6/3/2026 மாசி மாதம் பெயர்ச்சி அடைகிறார். குரு பகவான் 5/12/2026 குரு பகவான் 2/6/2026 பெயர்ச்சி அடைகிறார்.
ராகு கேதுகள் டிசம்பர் மாதம் 5/12/2026 பெயர்ச்சி அடைகின்றனர். இந்த பெயர்ச்சி காலங்கள் இந்த வருடம் மே மாதத்திற்கு மேல் மே மாதம் வரையிலும் 11இல் குரு பகவான் ராசிக்கு 11இல் சஞ்சாரம் செய்வதால் இவர்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாக குலுங்கக்கூடிய காலம். குலதெய்வ வழிபாடு செய்தல் மற்றும் கோவில் யாத்திரைகள் செல்லுதல், பதவி ப்ரமோஷனுக்காக காத்திருப்பவர்களுக்கு பதவி ப்ரமோஷன் கிடைக்கும். புத்திர பாக்கியங்கள் ஏற்படும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும். மற்றும் ஜூன் மாதம் 2/6/2026க்கு பிறகு குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு வருகிறார். அதில் தன்னுடைய சுயசாரமான புனர்பூசம் 4ஆம் பாதம் புஷ்கராம்சத்தில் வருவதால் தன் வீட்டை அவர் திக்பலம் பெற்று 9ஆம் பார்வையால் பார்வை செய்கிறார். ராசிக்கு 8க்கு அதிபதியான குரு பகவான் 12இல் அமர்ந்து விபரீத ராஜயோகங்களையும் தன் வீட்டை தானே பார்ப்பதால் உடல்நிலைகள் சற்று நோய் நொடியில் இருப்பவர்களுக்கும் குணமாகும். அவர் 4ஆம் இடத்தையும் 12இல் அமர்ந்து 4ஆம் இடத்தை பார்ப்பதால் சுகஸ்தானம், உடலில் சின்ன சின்ன உபாதைகள் இருந்தாலும் சரியாகிவிடும். கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாகிவிடும். 6ஆம் இடத்தை பார்ப்பதால் நோய் நொடி கடனிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்புகள் சிம்மராசிக்காரர்களுக்கு மாத இறுதியில் கிடைக்கும். வராக்கடன் வசூலாகும். திடீரென அதிர்ஷ்டங்களும் தனவரவுகளும் உண்டாகும். தன்னுடைய 9ஆம் பார்வையால் அவர் 8ஆம் இடத்தை பார்வை செய்வதால் ஆயுள் அஷ்டமத்து சனியின் ஆதிக்கத்திலிருந்து விடுபடுவார்கள். குரு பகவான் சனி பகவானை குரு என்றால் தெய்வம், இருள் என்ற அருளை போர்க்கக்கூடியவர். ஆகையால் குரு பகவான் தனது சுய நட்சத்திரத்தில் அமர்ந்து புஷ்கராம்சம் பெற்று தன்னுடைய வீட்டை திக்பலத்துடன் பார்ப்பது மிகப்பெரிய சிறந்த ராஜயோகமாகும். மற்றும் 6, 8, 12 கூடிய கிரகங்கள் அவரவர் வீடுகளில் ஆட்சி உச்சம் பெறுவதும் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி தரும். ஆகையால் இந்த 2026வது வருடம் சிம்ம ராசிக்கு ஒரு மிகுந்த பொற்காலம் என்றே சொல்லலாம். வராக்கடன் வசூலாகும். அஷ்டமத்து சனியின் பாதிப்புகளும் இருக்காது. மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக பார்த்து கொள்வதும் பரிகாரமாக திருச்செந்தூர் குருவுக்கே குருவாக விளங்கும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசனம் செய்து வருவதும், செவ்வாய்க்கிழமை அல்லது குருவுக்கு உகந்த வியாழக்கிழமை என்று தரிசனம் செய்து வருவது சிறப்பாகும். ஆலங்குடி தென்குடி திட்டையிலுள்ள ஸ்ரீ ராஜகுருவாக கும்பகோணம் அருகிலுள்ள தென்குடி திட்டையில் ராஜகுருவாக அமர்ந்துள்ளார் குரு பகவான். அங்கு வசிஷ்டேஸ்வரர் குந்தலாம்பிகை தாயார் அந்த கோவில் சென்றும் வியாழக்கிழமையன்று 16 முறை சுற்றி வந்து 16 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அவருக்கு நைவேத்தியம் சுண்டல் வைத்து வழிபட சகல சம்பத்துண்டாகும். ஆலங்குடியிலுள்ள குரு பகவானை தரிசனம் செய்வதும் சிறப்பு ஆகும். அல்லது வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு சுண்டல் மாலை அணிவித்து கொண்டைக்கடலை சாற்றி வழிபடவும் சிறப்பு ஆகும். இந்த வருடம் மிகச்சிறந்த ஒரு அதிர்ஷ்டத்தை அளிக்கக்கூடிய, திடீர் அதிர்ஷ்டங்களையும் தனவரவையும் கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான ஆண்டு என்றே சிம்மராசிக்கு சொல்லலாம். சிம்மராசி நேயர்கள் எதை பற்றியும் கவலை கொள்ள தேவையில்லை. இனி பிறக்கும் ஆண்டு உங்களுக்கு ஆயுள் ஐஸ்வர்யம் மிகச்சிறந்த நல்ல நல்ல யோகங்களையும் நோய் நொடி இல்லாமல் ஆயுள் ஐஸ்வர்யங்களையும் இந்த ஆண்டு செல்வ செழிப்போடு வருவார்கள். மிக சிறந்த கோடீஸ்வர யோகத்தை பெறுவார்கள் என கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகபெருமான் அவர்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களையும் வழங்குவார். நான் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து அகில உலக மகளிர் ஜோதிடரணி பேரவை நாமக்கல் மாவட்ட தலைவி டாக்டர் வி. ராஜாத்தி MA Astro அவர்கள் பேசுகின்றேன். தொடர்புக்கு செல் நம்பர் 9790640171. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நல்லது நடக்கட்டும். ஓம் சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.